Hi friends, welcome back to our channel. இந்த நாள் வந்து எல்லாருக்குமே வந்து ஒரு இனிய நாளாக இருக்கட்டும். இன்றைக்கி வந்து நம்ம ஆஹ், தேதி பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் ஃபிஃப்டீன். இன்றைக்கி வந்து நம்ம பூண்டோட ரேட்டெல்லாம் பார்த்துடலாம் வாங்க. காஞ்சிபுரத்தில் ஒரு கிலோ பூண்டு வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி எயிட்டி ருபீஸ்க்கும், நாட்டுப்பூண்டு வந்து ஒரு கிலோ வந்து பார்த்தீங்கன்னா ஒன் செவன்ட்டி ருபீஸ்க்கும், வெள்ளை பூண்டு வந்து ஒரு கிலோ வந்து பார்த்தீங்கன்னா ஒன் நைன்ட்டி ருபீஸ்க்கும் வந்து இன்றைக்கி காஞ்சிபுரத்தில் சேல் பண்ணிகிட்ருக்காங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அப்புறம் ஹைப் பண்ணுங்கள்.